Hi friends, இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா mangosteen பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மரத்து பேர் தான் mangosteen. இங்கே பாருங்கள், இலை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மரம் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இது ஒரு நர்சரியிலேருந்து அந்த நாற்று கொண்டு வந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது 3 வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ளே ஈல்டுக்கு வரும்னு சொன்னாங்க. பட் ஆனால் எனக்கு 10 வருஷம் ஆயிடுச்சு. இந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா முத முதல்ல காய் விட்டுருக்குது. நான் 2 நாற்று கொண்டு வந்திருந்தேன், ரெண்டுமே நல்லா வந்துருச்சு. பட் ஆனால் இதோட க்ரோத் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரியெல்லாம் வேகமாக மற்ற மரங்கள் மாதிரியெல்லாம் வளராது, ரொம்ப மெதுவாக மெதுவாக தான் வளரும். இதுக்கு சஃபிஷியண்ட்டாக நம்ம தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்க்கிற மாதிரியே இதுக்கு தண்ணி விட்டால் போதும். இல்லை ஒரு மாதத்தில் ஒரு 2 தாட்டி தண்ணி விட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, மரம் நல்லா தான் வரும். பாருங்கள், மரம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த வளர்ச்சி வளர்கிறதுக்கே 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வருஷம் நிறைய பூ பூத்துருந்துச்சு, ஆனால் ஒரே ஒரு காய் தான் விட்டுருந்துச்சு.
இங்க பாருங்க, காய் பிளாக் கலர்ல இருக்குது.
இங்கே பாருங்கள்,
பழுத்தக்கு அப்புறம் பிளாக் கலர்ல மாறிடும்.
இப்போ பாருங்கள், இந்த காய் வந்து ஒரே ஒரு காய் தான் இருக்குது. நல்லா பிளாக் கலராக மாறிடுச்சு. பிளாக் கலராக மாறிச்சுன்னா காய் பழுத்துருச்சுன்னு அர்த்தம். இது பார்த்திங்கன்னா ரேட் வைஸும் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட் வைஸும் சூப்பராக தான் இருக்கும். நான் இந்த ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா இப்போ குறைஞ்சது ஒரு கிலோவுக்கு 300 ரூபாய்க்கு மேலே தான் போகுது இப்போத்த கண்டிஷனில். இது கமர்ஷியல் பர்பஸ்க்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு சரி வீட்டு செலவுக்கு எதாவது இருக்கட்டும், ஃப்ரூட் செடி வாங்கி வைக்கணுங்கிற பேரில் ஒரு 2 எண்ணம் வாங்கிட்டு வந்தோம். இந்த ரெண்டுமே நல்லா வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, நம்ம இந்த காய் பொரித்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் கிருத்திவிக், ஓகேவா? சரியா? ஏற்கனவே இந்த mangosteen முதல்ல வந்து பச்சையாக இருக்கும்போது ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேங்க. பையன் தான் அந்த ஷார்ட்ஸ் பண்ணியிருப்பான். இங்கே பாருங்க, இப்போது இந்த காய் நான் பொறிக்க போகிறேன். பொறிச்சிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம்.
மரம் சிறுசாக இருக்குங்காட்டி மேலே ஏறி பொறிக்க முடியாதுங்க, அழுகு அப்படி தான் பொறிக்கணும். காய் ஹைட்டில் போயிடுச்சு. வந்துருச்சு வந்துருச்சு பாருங்க, பொறிச்சிட்டோம்.
பச்சா
காமிச்சிருத்தாங்க. இங்கே பாருங்க, காய் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா நல்லா சைஸாக இருக்குது பாருங்க.
பார்த்தீங்களா, காய் எவ்வளோ பிடிச்சிருக்கு.
இதை நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாங்க.
வாங்க சாப்பிடலாம்.
காய் நல்லா பழுத்துருச்சு ஆக்சுவலாக.
உள்ள பார்த்தா வெள்ளை கலர்ல இருக்கும்.
இங்கே பாருங்க,
கோஸ்டிங் பார்த்தீங்களா,
இங்கே பாருங்க, நல்லா ஜூஸியாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒயிட் கலரில் இருக்குது பாருங்க, நல்லா பழுத்துருச்சு.
நான் சொன்ன மாதிரி ஒயிட் கலர்ல இருக்குது. அப்படின்னா பழுத்துருச்சுன்னு அர்த்தம்.
இது தங்க இங்கே பாருங்கள், காய் இப்படி எடுத்தோம்னா இந்த மாதிரி தான் பாருங்க.
பார்த்தீங்களா, ஸ்பைடரு
இங்கே பாருங்கள், 4 பல்ப்பு இருக்குது இதில். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்டாக இருக்கும்,
எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
ஜூஸியாக சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டுங்க.
உங்கள் வீட்லையும் mangosteen வச்சு இப்படி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
சரி, அண்ணா கொஞ்சம் கொடுத்துடல. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா mangosteen எப்படி காய்ச்சி காய் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது நல்லா காமிச்சேன். நான் இப்போ வந்து ரம்பூட்டான் நாற்று வாங்கிட்டு வந்துருக்கிறேங்க. அது நம்ம தோட்டத்தில் வைக்கிற வீடியோ நான் போடுறேன். ரம்பூட்டானும் வந்து 3 இயர்ஸில் ஈல்டுக்கு வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் அதே மாதிரி தான் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த ரம்பூட்டான் வச்சு அதுக்கப்புறம் காய்ச்சதுக்கப்புறம் நான் தனியாக வீடியோ போடுறேங்க. Bye bye.